Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் செயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் செயின்ஸில் 24 இன்ச்சஸ் லென்த்தில் உள்ள டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. அப்படியே HSL gold மாதிரியே இருக்கணும். அப்படியே புதுசாக ஒரு கோல்டு வாங்கினா எப்படி உங்களுக்கு அந்த ஷைனிங் லுக்கெல்லாம் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது. சூப்பரான ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். பெஸ்ட் ப்ரைஸ். நீங்கள் வெளியில் மைக்ரோ பிளேட்டட் வாங்குற ப்ரைஸை விட கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம செட் பண்ணி கொடுக்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் வந்து ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. எல்லாமே மோஸ்ட் வாண்டட் டிசைன்ஸ் எல்லாமே வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த டிசைன் வேணுனாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாக்ஸ் கட்டர் சபிதா மாடல் தான். சபிதா மாடல்லே கொஞ்சம் தின் சைஸ். இதுலேயே ரெண்டு சைஸ் நம்ம போட்டிருந்தோம். மீடியம் சைஸ் ஒன்று, இது வந்து தின் சைஸ். ஓகேங்களா? கொஞ்சம் லைட்டாக தான் டிஃப்ரென்ஸ் வரும். இது மீடியம் சைஸு, இது கொஞ்சம் தின் சைஸு. இந்த தின் சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சேம் கோல்டு லுக்கில் வரக்கூடிய மாடல், சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய மாடல். அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு டிசைன்னு சொல்லலாம். ஏன்னா கோல்டில் அதிகமாக என்ன டிசைன்ஸ் வந்து ரெகுலராக எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் நம்ம ஃபார்மிங்கில் கொண்டு வரோம். ஏன்னா கோல்டுக்கு ஈக்குவலாக வேர் பண்ணுவோம். நீங்கள் கோல்டு செயினை திடீர்னு அடகு வச்சுட்டீங்க, அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேணும். நிறைய பேர் வந்து அதுக்காக தான் ஃபார்மிங் ஜுவல்லரிஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதனால தான் கோல்டில் வர அதே டிசைன்ஸ் தான் நம்ம ஃபார்மிங்லேயே கொண்டு வரோம். ஜஸ்ட் 450 மட்டும்தான் இதோட ப்ரைஸு. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் அதுலேயே வந்து சபைதம் பாக்ஸ் மாடல், நடுவில் உங்களுக்கு பாக்ஸ் மாடல் கொடுத்துருப்பாங்க. இதுவும் கோல்டு டைப்பு தான். சேம் கோல்டில் வரக்கூடிய அதே பேட்டர்ன். திக்னஸ் வந்து சேம் அதே திக்னஸ் தான் வரும். Just 450 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா பிளைன் கொடி மாடல் தான். இந்த கொடி பேட்டர்ன் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதுவும் தின் சைஸ் தான். கொடியிலே தின் சைஸ். இது ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் தின் சைஸ். ஒரு 2 சவரன் 2.5 சவரனில் வேர் பண்ணால் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வருமோ அந்த மாதிரி வரும். Just 450 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே கொடி பேட்டர்ன்லேயே கொஞ்சம் பிக் சைஸ், இந்த மாதிரி திக் சைஸாக வேணும்னு நினைக்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். அது தின் சைஸு, இது திக் சைஸ். பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் நல்லாவே தெரியும். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதோட price 590 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா பாக்ஸ் சபிதம் கட்டை வச்ச மாடல்லே ஒரு பிக் சைஸ். இது நல்லா ஒரு மீடியம் திக்னஸில் வந்துடும். நல்லா பார்க்க பார்வையாகவும் இருக்கும். ஒரு செயின் வேர் பண்ணாலும் கொஞ்சம் பார்வையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடல்ஸ் சூஸ் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599 ப்ளஸ் ஷிப்பிங், 599 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சபிதா மாடல்லே திக்னஸ், மீடியம் திக்னஸ் வரக்கூடிய மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 24 inches length, 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன்லேயே ஹேண்ட்மேட் ஐட்டம் இது. ஹேண்ட்மேட் பேட்டர்ன் ரொம்ப நீட்டாக இருக்கும். சேம் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கட்டிங் ஒர்க் எல்லாமே சேம் அப்படியே வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்துடும். ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்ன், அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். Just 699 plus shipping, 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ் மாடல் தான். இந்த ஸ்கொயர் டைப் செயின் ஃபுல்லாகவே ரீஸ்டாக் வந்திருக்கு. இதில் மைக்ரோ பிளேட்டட் நிறைய போட்டிருக்கோம். ஃபார்மிங்லேயும் நிறைய பேர் லைக் பண்ணி புக் பண்ணுற model. Just 499 plus shipping, 24 inches length. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து ஸ்கொயர் கொடி பேட்டர்ன் தான். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப்பில் வரக்கூடிய கொடி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா கொஞ்சம் திக்னஸாகவும் வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல திக்னஸாக வரக்கூடிய ஒரு மாடல். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல திக்காக ஸ்கொயர் கொடி. நார்மலாக செயினாக கூட நீங்கள் வேர் பண்ணலாம். செயினாக வேர் பண்ணாலும் சரி, தாலி கொடியை வேர் பண்ணாலும் சரி, ரொம்பவே அழகாக இருக்கும். டாலர் செயின்ஸ்க்கும் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு pattern. Just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன் தான். எஸ் பேட்டர்னில் ஒரு சூப்பரான ஒரு மாடல். எஸ் பேட்டர்ன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் திக்காக ப்ராடாக வந்துடும். 550 plus shipping, 24 inches length. Next heart and model தான். ஹார்ட் அண்ட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த சைட் க்ளோஸ் டைப்பில் வரக்கூடிய ஒரு கட்டிங்கோட வரக்கூடிய பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்கும். 916ல் வரக்கூடிய சேம் அதே கட்டிங்கில் வந்துடும். Just 690 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சுந்தரி மாடல் தான். சுந்தரி பேட்டர்னில் தின் சைஸ். இது ரொம்ப தின் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸு. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சைடு ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 750 plus shipping. Same அதே பேட்டர்ன்லேயே இது இன்னொரு மாடல். சுந்தரி பேட்டர்ன்லேயே நிறைய டிசைன்ஸ் வரும். அந்த கட்டிங் மாறி மாறி வரும், இந்த சைட் க்ளோஸ் டைப் மாறி மாறி வரும். இந்த இதுக்கும் இது வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி வரும், எட்ட எட்டாக வரும். இது வந்து நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபினிஷிங் உங்களுக்கு பார்த்தாலே டிஃப்ரென்சியேஷன் வந்து நல்லா தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபினிஷிங்கில் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே கோல்டில் வரக்கூடிய சேம் அதே டிசைன் தான். Just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெடிஷ்னல் டைப்பு தான். டபுள் கட்டிங்கில் வரக்கூடிய ஒரு கோபி செயின் தான். சூப்பரான ஒரு மாடல். டபுள் கட்டிங்கில் உங்களுக்கு வந்துடும். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல திக்னஸாகவும் வரும். 699 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன்லேயே ஃபுல்லாகவே கட்டிங்கோட வரக்கூடிய மாடல். ஃபுல்லாகவே கட்டிங் போட்டு கோல்டில் எப்படி வருமோ சேம் அதே மாதிரி கட்டிங் போட்டு வரக்கூடிய பேட்டர்ன் பாருங்கள். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா தின் சைஸாகவும் வந்துடும், ரொம்ப திக்காக இருக்காது. 699 plus shipping.
Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஓவல் ஷேப் மாடல் தான். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு புக் பண்ணிக்கலாம். நல்லா ப்ராடாக இருக்கும். ஒரு செயின் போட்டாலே நல்ல ப்ராடாக ஹெவி லுக்கில் இருக்கக்கூடிய மாடல். நல்ல பார்வையாக இருக்கும். இந்த ஒரு செயின் வியர் பண்ணாலே பார்க்குறதுக்கு நல்ல பார்வையாகவும் இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸஸ்லேயும் இருக்கும். ஜஸ்ட் 550 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். ஒரு டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன். இந்த மாதிரி தசாவதாரம் டைப்லேயே ஃப்ளாட்டாக வரக்கூடிய மாடல். உருட்டா இல்லாமல் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக வரக்கூடிய pattern. 24 inches length, 590 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லோட்டஸ் பேட்டர்ன்லேயே டபுள் ரிங்கில் வரக்கூடிய மாடல் பாருங்கள். இந்த மாதிரி டபுள் ரிங் டைப்பில் வந்துடும். டபுள் ரிங்லேயே நல்ல திக்னஸாக வரக்கூடிய பேட்டர்ன். நல்ல திக்னஸாக நல்ல பார்வையாக வரும். ஒரு செயின் வியர் பண்ணாலே நல்ல ஒரு 4 பவுன் 5 பவுனில் நீங்கள் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஃபீல் இருக்கக்கூடிய ஒரு செயின். ஒரு செயின் போட்டாலே போதும், நல்ல பார்வையாக இருக்கும். கழுத்து நிறைய இருக்கும். ரொம்பவே கோல்டில் வரக்கூடிய சேம் அதே பேட்டர்ன். நிறைய பேர் இந்த டபுள் ரிங் டைப் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த மாடல் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட price 750 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹார்டின் அரும்பு மாடல் தான். டபுள் சைடு ஹார்டின் வந்துடும். டபுள் சைடு உங்களுக்கு அரும்பு டிசைனும் வந்துடும். நல்லா ஹெவி லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இதுவுமே செயினே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். வெயிட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லா திக்காக பார்வையாக இருக்கும். 650 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ரிங் டைப் செயின் தான். ரிங் டைப் செயினில் 24 இன்ச்சஸ் லென்த்தில் சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு செயின் போட்டாலே போதும், நல்ல பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். ஒரு செயின் வியர் பண்ணாலே நல்லா லுக்கு வந்து நல்லா பார்வையாக இருக்கும். 699 plus shipping. Next model pepper model தான். பெப்பர் மாடல்லே இந்த மீடியம் திக்னஸில் வரக்கூடிய பெப்பர் பேட்டர்ன். ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். Just 699 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து குமுள் டைப்லேயே உங்களுக்கு அரும்பு வச்சு வரக்கூடிய மாடல். இது எல்லாமே கேரளா டிசைன்ஸ். பார்க்க வந்து அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். Just 799 plus shipping. Next pattern பார்த்தீங்கன்னா எஸ் பேட்டர்ன்லேயே நல்லா திக்காக வரக்கூடிய மாடல். எஸ் பேட்டர்ன்லேயே அந்த கட்டிங் வித் திக்னஸோடு உங்களுக்கு வந்துடும். இதுலேயே தின் சைஸ் காமிச்சோம். சேம் இதே பேட்டர்ன்லேயே தின் சைஸ் காமிச்சேன். அதுலேயே வந்து இது நல்லா கொஞ்சம் பார்வையாக திக்காக வரக்கூடிய மாடல். ஒரு 4-5 சவரன் மேலே வேர் பண்ணுறவங்க போட்டிருக்கவங்க இந்த மாதிரி வந்து காம்பினேஷனாக போடலாம். Just 799 plus shipping. 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் ஹார்ட் இன் பேட்டர்ன் தான். இதுவுமே ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய மாடல். டாலர் செயின்ஸ்க்காக இருக்கட்டும், ஒரு செயின் மட்டுமே நீங்கள் தனியாக வேர் பண்ணாலும் அவ்வளோ அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். கழுத்து நிறையா இருக்கும், ரொம்ப வெயிட்டாகவும் இருக்காது, வெயிட்டும் கம்மியாக இருக்கும். ஆனால் பார்க்க வந்து நல்லா திக்காக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். Just 850 plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஜாயின் டைப் செயின் மாடல் தான். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட்டரில் நல்ல திக்காக இருக்கக்கூடிய ஒரு model. Just 550 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஹார்டின் பேட்டர்ன் தான். ஹார்டின் அரும்பு மாடல் தான். இதுவுமே ரொம்ப சூப்பராக ட்ரெண்டிங்காக போகக்கூடிய மாடல். ஒரு செயின் போட்டாலும் நல்ல பார்வையாக இருக்கும். இந்த செயின் நல்ல பார்வையாக லுக்காக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையான ஒரு collection. Just 850 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கொடி பேட்டர்ன் தான். இந்த கொடி மாடல் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போகக்கூடிய மாடல் தான். நல்ல திக்கான ஒரு கொடி மாடல். நல்ல திக்காக இருக்கும். பார்க்க வந்து நல்ல பார்வையாக இருக்கும். நல்ல திக்காக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல். அந்த டிசைன் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரொம்பவே அழகான ஒரு பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங். 899 plus shipping. 24 inches length. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெயின் பேட்டர்ன். இது வந்து ரெயின் ட்ராப் மாதிரி வரக்கூடிய செயின். சூப்பரான ஒரு மாடல். இப்போ ட்ரெண்டிங்கில் கோல்டுலேயும் சரி 1 கிராம்லேயும் சரி ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு நியூ மாடல்னா இந்த மாடல் தான். ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே HSL கோல்டில் வர மாதிரியே இருக்கும். சைடு ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். டபுள் சைடும் சேம் அதே டிசைனில் வந்துடும். 24 இன்ச்சஸ் லென்த்தில் வந்து ப்ரைஸு 1100 ப்ளஸ் ஷிப்பிங். 1100 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஹெவியான ஒரு செயின் தான். நல்ல ஹெவியாக ப்ராடாக வரக்கூடிய மாடல். ஃபார்மிங்கில் ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல் இது. நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஆனால் ஒரு செயின் போட்டாலே போதுங்க. நல்ல ஒரு 10 சவரன் செயின் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு செயின். அவ்வளோ அழகாக இருக்கும். டபுள் சைடும் உங்களுக்கு சேம் கட்டிங் வந்துடும். இவ்வளோ சூப்பரான ஒரு மாடல். சேம் கோல்டு மாதிரியே இருக்கும். வித்தியாசமே தெரியாது. நீங்கள் போட்டீங்கன்னா அப்படியே பார்த்த உடனே எத்தனை பவுன் தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 1100 ப்ளஸ் ஷிப்பிங். 1100 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய செயின் பேட்டர்ன்ஸ் எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.